படிக்கிற காலத்துல என்ன பார்த்து சிரிக்கிற வட்டி எல்லாம் எனக்கு சினேகா தான். படிக்கிற வயசுல மனசில் பட்டாம்பூச்சி பறக்குதா, பாடம் எழுதுற கொப்பியில தினம் காதல் கடிதங்கள் என்ன கேக்குதா. பக்கத்து வகுப்புல பவித்திரா என்ன பார்க்கும்போது வெக்கப்பட்டு சிரிக்கிறா. அவ அழகுல நயன்தாரா அந்த மந்திரிச்ச முட்டை கண்ணில் மயக்குறா. நடு ரோட்டில நண்பனோட பாட்ட போட்டு ரீல் செய்ய போற நடன் அந்த லாலா. நாலு சாத்து சாத்தி பாடம் சொல்லி தரும் வாத்தி யாரு நம்ம ஒன் வீல நம்பி யாரா. இண்டையில இருந்து படிக்கிறன்னு என்ன பிளான் பண்ணி குரூப் ஸ்டடி என்று போன் பண்ணி கேங் ஆகி பப்ஜி ஃப்ரீ ஃபயர் இல்ல லாக் ஆகி கடைசியில நாங்கள் எக்ஸாம் இல்ல கோட்டை விட்டோம் ஃபெயில் ஆகி. அதனால ஃபேமிலி கொஞ்சம் ஃபீல் ஆகி என் காதல் உடைஞ்சு போச்சு நாளாகி. பக்கத்து வகுப்பட்ட பவித்திரா இப்ப பாக்கும்போது கேவலமா சிரிக்கிறா. பக்கத்து வகுப்பட்ட பவித்திரா இப்ப பாக்கும்போது கேவலமா சிரிக்கிறா.
สวัสดีค่ะ Happy now?